தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் பெரியவா போற்றி. திருச்சிற்றம்பலம். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர மகா பெரியவா மகராஜ் கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, நாள்தோறும் புலர்காலை பொழுதில் புதிய விடியலில் அற்புதமாக இந்த காஞ்சி மகான் தொடரில் உங்களை சந்திப்பதிலும் நல்ல செய்திகளை சிந்திப்பதிலும் இரட்டிப்பு மகிழ்ச்சி. இந்த நிகழ்வினுடைய நோக்கமே பாரம்பரியத்தின் பண்பாட்டின் சின்னமாக அறுபத்தி எட்டாவது பீடாதிபதியாக ஜெகன் புகழும் ஜெகத்குருவாக இந்த மண்ணை மக்களை காத்த அந்த மகா புருஷருடைய மேன்மைகள், பெருமைகள், சிறப்புகள் அனைத்தையும் நாம் மனதார அனுபவிக்க வேண்டும் என்பதுதான் இந்த தொடரின் நோக்கம். இன்றைக்கு நாம் தேனினும் இனிய தேனம்பாக்கத்திற்கு அழைத்துச் செல்ல போகின்றேன். என்ன தலைப்பு? தேனினும் இனிய தேனம்பாக்கத்திற்கு. காஞ்சி மகாபெரிய சுவாமிகளுடைய மனதிற்கு இதமான கலவையும் இளையாத்தங்குடியும் ஓரிகையும் உயர்ந்தது என்றாலும் அவர் தன்னுடைய மயில் எப்படி வானம் இருண்டு போனால் தன்னுடைய தோகை விரித்து ஆடி மகிழுமோ, அப்போது எப்படி இரட்டிப்பு மகிழ்ச்சியாக இருக்குமோ, அதுபோல எப்பொழுதெல்லாம் தேனம்பாக்கத்தில் மகா பெரியவர் இருக்கிறாரோ அப்போதெல்லாம் இரட்டிப்பு மகிழ்ச்சி பெறுவார். பன்னெடும் காலத்திற்கு முன்பு தேனம்பாக்கம் எப்படி இருந்திருக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அருள் கூர்ந்து வாழ்க்கையில் பெரியவா பக்தர்கள் ஒரு முறையேனும் வாழ்க்கையில் திருப்பம் தரக்கூடிய தேன்மிகு தேனம்பாக்கத்திற்கு நீங்கள் செல்ல வேண்டும். அங்கே அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பின் விடைந்த ஆரமுதே என்று சொல்லி அம்மையப்பனாக காட்சி தரக்கூடிய எம்பெருமானாகிய சிவபெருமான் அங்கே பிரம்மாண்ட காட்சியாக இருப்பார். அந்த அறையினுடைய பின்பகுதியில் காமாட்சி தாயும் ஆதிசங்கர பகவத்பாதாவும் வெள்ளியால் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும் சிவனுடைய பின்புறம், அதை அவசியம் பாருங்கள். அதே சன்னிதானத்தில் காலடியில் தோன்றிய கருணை கடல் கருணாமூர்த்தி காருண்யத்தை இந்த மண்ணுக்கு சொன்ன ஆதிசங்கர பகவத்பாதாவினுடைய திருவடி, அப்படியே நீங்கள் வெளியில் வந்தீர்கள் என்று சொன்னால் நம்முடைய வினைகளையெல்லாம் தீர்க்கக்கூடிய விநாயக பெருமான் அங்கே இருக்கிறார். இந்த விநாயக பெருமானுக்கு அண்மையிலே நம்முடைய அந்த மடத்தை மிக நேர்த்தியோடு நிர்வகிக்கக்கூடிய நம்முடைய வணக்கத்திற்குரிய மிகச்சிறந்த பத்திரிகையாளர் ஐயா குருமூர்த்தி சார் அவர்களும் சந்திரா அண்ணாவும் அங்க இருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களும் தங்க விமானம் பூட்டி இருக்கிறார்கள்.
நினைத்த காரியத்தை எல்லாம் வெற்றி பெறக்கூடிய, சங்கடத்தை தீர்க்கக்கூடிய அந்த வினை தீர்க்கும் விநாயகனுடைய ஆலயத்தில் அஞ்சு தேங்காவை வாங்கி அங்க வச்சுட்டு பிள்ளைகளுக்கு திருமணமா, கல்வியா, சிக்கல்லேருந்து வெடிபடணுமா, கடன் தொல்லை நீங்கணுமா, எதிரிகள் நம்மை விட்டு விலகணுமா, இந்த மண்ணுலகம் நன்றாக இருக்க வேண்டுமா, குழந்தைகளுக்கு பிள்ளை பேரு கல்வி ஞானம் வேண்டுமா, சொந்த வீடு வேண்டுமா, வாகனம், எதை கேட்டாலும் தரக்கூடிய சர்வ வல்லமை படைத்த விநாயகர். அதனை தொடர்ந்து அங்கே நீங்கள் சென்றீர்கள் என்றால் இந்த தேங்காவை வாங்கி அந்த அலுவலகத்திலேருந்து அஞ்சு காய் வச்சுட்டு ஒரு சதுர்காய் விட்டுட்டு அப்படியே வந்தீங்கன்னா விநாயகப் பெருமான். அதற்கு பிறகு புது பெரியவா பாலப்பெரியவா எல்லாம் போற்று வணங்கி அங்க துர்க்கை இருக்கிறது. அந்த நவகிரகத்தை சுத்தி நீங்க வந்தீங்கன்னா பெரியவாவினுடைய தியான மண்டபம். அடடா அடடா! அதை பராமரிக்கக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் அனந்த கோடி நமஸ்காரங்கள். குறிப்பாக இந்த நேரத்திலே தமிழகத்தில் மட்டுமல்ல இந்திய தேசத்திலேயே அத்வைதத்தை, நம்முடைய பாரத தேசத்தினுடைய பண்பாட்டை, கலாச்சாரத்தை அறநெறிப்படி நடத்தி அடுத்தவருக்கு அடுத்த தலைமுறைக்கு நல்லதை தன்னுடைய எழுத்தால், சொல்லால், செயலால் எப்படி பன்முகை தன்மை கொண்டவர். அவர் ஆடிட்டரா ஆடிட்டர், எழுத்தாளரா எழுத்தாளர், நல்ல சிந்தனையாளரா சிந்தனையாளர், பிறருக்கு உதவி செய்யக்கூடிய மனம் உடையவரா அடடா சொல்லாமல் செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றவர். எல்லாவற்றிலும் காட்டிலும் மனிதநேய மாண்பாளர், துக்ளக் ஆசிரியர், வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய நம்முடைய குருமூர்த்தி சார் அவர்கள். அவங்க முன்னின்று அந்த தேனம்பாக்கத்தை செயல்படுத்துகின்றார். அவருக்கு கீழே அன்போடு பணியாற்றுவதற்கு சந்திரா அண்ணா, அவர் வந்து மகா பெரியவரோடைய பயணித்தவர். அவர் நான் பத்து எம்பிஏக்கு சமம்னு அடிக்கடி சொல்வது உண்டு. நாம் இதற்காக விஜயம் செய்து இந்த செய்தியை பதிவு செய்கின்றோம். இன்னும் ஓர் ஆயிரம் செய்திகளை நம்முடைய ஆசிரியரிடம் கேட்டு நம்முடைய இந்த தொடரில பதிவு செய்ய இருக்கின்றோம். அந்த தியான மண்டபத்துக்குள்ள போனா ஆதிசங்கர பகவத்பாதாவினுடைய திருவுருவச் சிலை, மகா பெரியவருடைய திருவுருவச் சிலை அப்படி தங்கம் போன்று மின்னி மிளிர்கிறது. பக்கத்திலேயே பெரியவா நீராடிய புனித கிணறு இருக்கிறது. அது பக்கத்திலே பெரியவா அமர்ந்து குடித்த தொட்டி. அங்குத்தான் இந்தியாவினுடைய இரும்பு பெண்மணி இந்திரா வந்து சந்தித்திருக்கின்றார். பலமுறை எம்ஜிஆர் அவர்களினுடைய நலன் வேண்டி பல பெரிய மனிதர்கள் சந்தித்திருக்கிறார்கள். உள்ளே அந்த தியான மண்டபத்தில் பல நாட்கள் இந்த மண்ணுலகை பார்க்காது மக்களுடைய தவற்றையெல்லாம் பொறுத்து கொண்டு தான் இந்த மண்ணை விடுவிப்பதற்காக கடும் தவம் செய்த அந்த அறையில் இன்றைக்கும் அவருடைய திருவுருவ படமும் திருவிளக்கும் ஏற்றப்பட்டிருக்கிறது. அவர் பயன்படுத்திய கயத்துக்கட்டில், அந்த காலத்து பயன்படுத்திய பேனா, அவருடைய எழுதுபொருள்கள், அவர் பார்த்த லென்ஸு, அவர் பயன்படுத்திய மண் குடுவைகள், படுத்த பாய், அறிக்கெல்லாம் எல்லாம் வைத்து ஒரு மிகப்பெரிய கண்காட்சி போல வைத்திருக்கிறார்கள். ஆயிரம் கோடி நமஸ்காரங்கள் அவருக்கு சொல்ல வேண்டும்.
அந்த இடத்தில் இரண்டு நிமிடங்கள் தியானித்து வெளியிலே வந்தால் நம்முடைய உள்ளமெல்லாம் அவர் பக்கமே சாயக்கூடிய வகையில் மிக நேர்த்தியோடு பராமரிக்கிறார்கள். வெளியில் வந்தால் பெரியவருக்கு தனியாக சன்னதி வைத்து பிரதிஷ்டை செய்து தூபதீப ஆராதனை முறைப்படி நடக்கிறது. பஞ்சமி பூஜை, பிரதோஷ பூஜை, அனுஷ பூஜை, ஆண்டில் பல நாட்கள் வேதங்கள் சொல்லப்படுகிறது. வேத பாடசாலை, அடடா, அப்படி ஒரு வேத பாடசாலை அடுத்த தலைமுறையை உருவாக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு உண்பதற்கு உணவு, உடுத்துவதற்கு உடை, இருப்பதற்கு இருப்பிடம் தந்து இந்த மண்ணை மக்களை உய்விப்பதற்கான வேதத்தை கற்றுத்தரக்கூடிய அந்த தேனம்பாக்கத்தினுடைய அடுத்த நிலை. அங்கே பெரியவர் ஸ்நானம் செய்த திரு குளம் இருக்கிறது. அதற்கு பெயர் பிரம்ம தீர்த்தம் என்று பெயர். பிரம்மாவினுடைய திருவுருவச் சிலை வைத்திருக்கிறார்கள். கோசாலை. இத்தனையும் உடைய தேனம்பாக்கத்தினுடைய சிறப்பு என்ன என்றால் தூய்மை, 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 தூய்மை. பல மடங்கள்ல நீங்க பார்த்தா எலி ஓடும், கரப்பாம்பூச்சி இருக்கும், கண்ட பிரசாதம் எடுத்து சாப்பிடும். தூய்மை, தூய்மை, சுத்தம். தேவையில்லாத குப்பையை அப்புறப்படுத்தி எல்லாம் அங்க புற தூய்மையும் இருக்கு, அகத் தூய்மையும் இருக்கு தேனம்பாக்கத்துல. அது ரொம்ப முக்கியம். அந்த பாடசாலைக்கு நீங்கள் போக வேண்டும். சங்கரா தொலைக்காட்சி வாயிலாக அதை நேர்த்தியோடு, ஏன்னா பெரியவா மனம் அப்படியே லயித்த இடம் அந்த தேனம்பாக்கம். அதை நேர்த்தியோடு நிர்வகிக்கக்கூடிய அத்தனை நிர்வாகிகளுக்கும், குறிப்பாக நம்முடைய குருமூர்த்தி சார் அவர்களுக்கும், நம்முடைய வணக்கத்திற்குரிய சந்திரா அண்ணா, அங்க வேதம் சொல்லக்கூடிய வேத ஆசிரியர்கள், அலுவலகத்து பணியாளர்கள், கடைநிலை ஊழியர்கள் அத்தனை பேருக்கும் அனந்த கோடி நமஸ்காரம். ஏன்னா யாரும் அங்க கை நீட்டி எதையும் வாங்குறதில்லை. இவர்களாக மனமுவந்து செய்து அடுத்த தலைமுறைக்கு அங்கே ஓராயிரம் விஷயங்களை ஆலமரம் போல விரித்திருக்கிறார்கள். காரணம், பெரியவா மனத்திற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய தேனம்பாக்கத்திற்கு ஒரு முறை சென்றால் திருப்புமுனை. அங்கு நடந்த பல அதிசய அற்புத வரலாற்றுகளை தொடர்ந்து நாம் ஆசிரியர் வாயிலாக கேட்டு சொல்வோம். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.